அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஒரு ஆசிரியரின் குமுறல் என்ற தலைப்பில் கீழ்க்கண்ட செய்தி வழங்கப்படுகிறது. தேர்ச்சி சதவீதம் சார்ந்த கூட்டத்தில் ஆரோக்கியமான வார்த்தைகள் தான் பயன்படுத்தப்படுகின்றனவா? கடந்தாண்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் இது போன்று நாகரிகமான சொற்கள் பயன்படுத்தப்படவில்லை. நூறு மாணவர்கள் எழுதும் தேர்வில் இரண்டு மாணவர்கள் தோல்வியுற்ற போது தொன்னூற்றெட்டு மாணவர்களை வெற்றி பெற வைத்த ஆசிரியர்களுடைய உழைப்பை பங்களிப்புகளை உறுதி செய்து அங்கீகரிக்கப்படுவதில்லை. ஒரு மாணவன் ஒரு கல்வியாண்டில் நூறு சதவீதம் பள்ளிக்கு வருவதில்லை. அவனை கண்டிக்க முடியவில்லை. கடிந்து பேச முடியவில்லை. சில மாணவர்கள் ஆசிரியர்கள் பேச்சை கேட்பதில்லை. ஆசிரியர் சொல்லியபடி குறுந்தேர்வு, வீட்டுப்பாடம் படித்தல் போன்ற செயல்களில் அவருடைய பேச்சை கொஞ்சம் கூட கேட்பதே இல்லை. இந்த சூழலில் வரைமுறை இன்றி கட்டுப்பாடுகள் இன்றி இருந்து வரும் மாணவ செல்வங்களை தங்களால் இயன்ற அளவு நல்வழிப்படுத்தி கற்றல் கற்பித்தல் பணிகளை அவர்களுக்கு மனம் விரும்பும் வகையில் அளித்து அவர்களை தேர்ச்சி பெற வைத்து வரும் ஆசிரியர்களை தேர்ச்சி சதவீதம் சார்ந்த கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள உயர் அலுவலர்களான மாவட்ட ஆட்சியர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள் மனம் புண்படும்படி பேசுவதோ விதிமுறைகளுக்கு முரணாக பேசுவதோ ஒருமையில் பேசுவதையோ ஒரு சதவீதம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. வருடத்தில் பள்ளி தொடங்கிய நாள் முதல் தேர்வுக்கு முந்தைய நாள் வரை பள்ளிக்கு வந்த மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதுகிறார்கள். வருடம் முழுவதும் பள்ளிக்கு வராத மாணவனும் பத்து நாள் இருபது நாள் ஓரிரு மாதங்கள் பள்ளிக்கு வந்த மாணவர்களும் நேரடியாக பொதுத்தேர்வு எழுதுகிறார்கள். பல மாதங்கள் பள்ளிக்கூடம் வராமல் ஓரிரு நாள் வந்த மாணவர்களும் பொது தேர்வு எழுதுகிறார்கள். நினைத்த நேரத்தில் பள்ளிக்கு வந்து நினைத்த நேரத்தில் விடுமுறை போடக்கூடிய மாணவர்கள் தேர்வு எழுதுகிறார்கள். மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக இடைநிற்றல் உள்ள மாணவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பொதுத்தேர்வுக்கு முந்தைய மாதம் வாரம் பள்ளிகளில் கொண்டு வந்து விடப்படுகிறார்கள். அவர்களும் பொதுத்தேர்வு எழுதுகிறார்கள். இப்படி பல்வேறு சூழல்களில் மாணவர்கள் தேர்வு எழுதுகிறார்கள். நூறு விழுக்காடு பொதுத்தேர்வில் மாணவர்கள் தேர்ச்சி என்ற கேட்கும் பள்ளிக்கல்வித்துறை, மாவட்ட ஆட்சியர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர்கள். கல்வி ஆண்டில் நூறு விழுக்காடு பள்ளிக்கு வருகை புரியக்கூடிய மாணவர்களை மட்டும் பொதுத் தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும். பள்ளிக்கு பல நாட்கள் வராமல் பல மாதங்கள் வராமல் இடைநிற்றல் உள்ள மாணவர்களை தனித்தேர்வர்களாக தான் பொதுத்தேர்வு எழுத பள்ளிக்கல்வித்துறை அனுமதி கொடுக்க வேண்டும். பொதுத்தேர்வு தேர்ச்சி சதவீதம் சார்ந்த கூட்டங்களில் காலங்காலமாக இந்த சமூகத்தால் வெறுக்கப்பட்ட ஆண்டான் அடிமைத்தனத்தினுடைய எச்சத்தின் உடல் மொழிகளையும் வார்த்தைகளையும் பிரயோகித்து நீ ஊதியம் பெறுகிறாயே அல்லது நீ உழைக்க தவறி விட்டாய் என்ன மிகப்பெரிய கடினமான பாடங்களையா எடுக்கிறாய், கடினமான வேலையையா பார்க்கிறாய், ஆசிரியர் வேலை அவ்வளவு பெரிய வேலையா என்று ஒருமையில் அழைப்பது அலே பாரபட்சங்களோடு விசாரணைகளை நடத்துவது அதற்கு ஆய்வுகள் சீராய்வு என்று பெயர் சூட்டுவது போன்ற நிகழ்வுகள் தவிர்க்கப்பட வேண்டும். தற்போது பல ஆசிரியர்கள் ஐம்பத்தைந்து வயதை தாண்டிய சூழலில் ஏற்கனவே வயோதிகம் சார்ந்த பல இயல்பான சவால்களோடு தான் பணிபுரிந்து வருகிறார்கள். இன்றைய தமிழக கல்வி சூழலில் அவர்களின் உழைப்பு பெருமதிப்பு உள்ளது மட்டுமின்றி போற்றப்பட வேண்டிய ஒன்றும் ஆகும்.
இந்தச் சூழலில் பொதுத்தேர்வு தேர்ச்சி சதவீதம் சார்ந்த மறு ஆய்வுகள் கூட்டங்கள் நியாயமானவைகளாக மனிதத்தன்மையுடனும் மனிதாபிமானத்துடனும் மனிதநேயத்துடன் சட்ட விதிகளுக்கு உட்பட்ட வார்த்தைகள் மற்றும் உடல் மொழியோடு மட்டுமே நடத்தப்பட வேண்டும். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.